வாங்க வாங்கன்னு சொன்னேனே கனவு தோட்டத்துக்கு, கேட்டிங்களா? எப்படி அழகா இருக்கு பாருங்க.
எப்படி இருக்கு?
சூப்பரா குளு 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 குளுன்னு இருக்குண்ணே.
முகமே சரியில்லையேப்பா.
ஏண்டா
இல்லண்ணே, நல்லா குளு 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 ஐஸ் மாதிரி இருக்குல்ல தண்ணி.
அழகான தண்ணியில் வாத்து குளிச்சுட்டு இருந்தது, அழகாக இருந்தது. நீ குளிக்க பார்த்து வேற மாதிரி இருக்குடா. வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
எப்படி இருக்கு ஊரில் விவசாயம்லாம் எப்படி இருக்கு?
ஊரில் விவசாயம் எல்லாம் முப்போகமும் நல்லா விளையுதுங்க ஐயா. ஒரு ஒரு நேரம் தான் கொஞ்சம் நாங்கள் விலை போக மாட்டேங்குது கொஞ்சம் கொஞ்சம்.
இந்த வாத்தை நீ வளர்க்குறியாடா தம்பி?
பார்த்தா எல்லாம் நம்ம கனவு தோட்டத்தில் இங்கே தானே வளர்ந்துன்னு இருக்குதா?
ம், அங்கேப்பா அது ஒரு வாத்தை மட்டும் தனியாக தண்ணியிலே அடிச்சிட்டு இருக்கு, அதை கேட்டேன்.
மீதி எல்லாம் அங்கே கூட்டமாக இருக்குன்னா தனியாக வந்து குளிக்க வந்துருக்கு.
தம்பி வந்து தம்பி மாதிரி நிறையா பேர் நம்ம விவசாயிகள்லாம் நினச்சாங்கன்னு வைங்களேன், இன்றைக்கி நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கிடையாது. அவங்க சோ அவங்க சேத்துல கால் வச்சாதான் நம்ம சோத்துல கை வைக்க முடியும். ஓகேவா? அதனால் முடிஞ்ச மட்டும் விவசாயம் பண்ணுங்க.
ஏன்டியா சொல்கிற நீ?
வேற யார்கிட்ட சொல்கிற?
விவசாயம் பண்ணாதவங்கள்ட்ட சொல்லு, விவசாயத்தை பற்றி கொஞ்சம் மக்கள்கிட்ட சொல்லுங்கள். ஏன்னா இப்போதைய ஜென்ரல் நாளைக்கு கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு சமையலை அற்புதமாக ஆரம்பிக்க போகிறோம்.
அதுக்கு முன்னாடி
குளிக்கிறியா இல்லையா? சிவகடாட்சி மாட்டம் நெத்தியில ஒரு பொட்டு அம்சமா வச்சிருக்கிறாங்க. ஆனா இந்த மாதிரி வேலை செய்யறவங்க எல்லாம் இப்படித்தான் இருப்பாங்க.
என்ன அப்படி இல்லை
கரெக்டாக தான் சொல்லியிருக்கீங்க. ஏன் தெரியுங்களா? இருக்கு தம்பி, உன்னை பற்றி நான் தான் சொல்லணும்.
அடாங்கப்பா
தம்பி வந்து நல்லா வெயில் அடித்தாலே குளிக்கிறதுக்கு யோசிப்பார், மக்களுக்கே நல்லா தெரியும். அடிக்கிற மழையில் தம்பி எங்கேருந்துங்க குளிப்பார்?
அண்ணா, அதெல்லாம் இப்போ ரெண்டு வேளை குளிக்கிறேன், ஒரு வேளை பல்லு தேய்க்கிறேன், ஆறு வேளை சாப்பிட்றேன்.
ஆ
அதாவது வீடியோ வரும்போதே நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு மாஸ்டர் வந்து வீட்டில் ஒரு குழந்தைய ஸ்கூலுக்கு எப்படி அனுப்புவாங்க க அனுப்பு அனுப்புவாங்க. தம்பி முடிஞ்சுதா, அடுத்தது போய் குளி, அடுத்தது சாப்பிடு, அடுத்தது பொருள் எடு, அடுத்தது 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 குளிச்சுக்கின்னு தான் நான் இருக்கிறேன். இப்போலாம் குளிர்ச்சுன்னா மட்டும் குளிக்க மாட்டேன்.
அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும் வந்துட்டு.
அவங்களா செய்ய மாட்டாங்க.
ஓகே சாங், இன்றைக்கி என்ன சமையல் பண்ண போகிறோம்?
இன்னைக்கு வந்து தம்பி ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கட்டுங்க.
எப்படியா?
ஆமாங்க, முக்கியமானது.
விவசாயம் காக்கும் விவசாயிகிட்ட இருந்து புடலங்காய் வாங்கிட்டு வந்திருக்கோம். தரமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். புடலங்காய் கூட்டு கூட்டு தரமாக ரெடி பண்ணி மக்களுக்கும் கொடுக்க போகிறோம், நாம்பளும் ருசிக்க போகிறோம்.
புடலங்காய் கூட்டு.
வழக்கமாக புடலங்காய் எடுத்தாங்கன்னு வைங்களேன், ஒன்று பொரியல் பண்ணி சாப்பிடுவாங்க, இப்படி இல்லாட்டினா தம்பி சொன்ன மாதிரி கூட்டு செஞ்சு சாப்பிடுவாங்க. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா ஒரு வித்தியாசமான வறுவல் செய்ய போகிறோம்.
வருவலா ஐயா
புடலங்காய் வருவலா?
ஆமாங்க, சூப்பராக இருக்குங்க அந்த புடலங்காய் வறுவல். ஏன்னா புடலங்காய் வந்து நீர்க்காய், அந்த நீர்க்காயை எடுத்துட்டாங்கனாலே கூட்டு பொரியல் தான் வைப்பாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம செய்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள், சும்மா அட்டகாசமாக இருக்கும். முக்கியமானது ஒரு அரவை, ரெண்டாவது ஒரு தாளிப்பு, நம்ம சேர்க்கக்கூடிய பொருட்கள் இதெல்லாம் சாப்பிட்டோன்னு வைங்களேன், நான்வெஜ்ஜே சாப்பிட்லனா கூட இது நான்வெஜ் சுவையில் நம்மளுக்கு pudalangai varuval கிடைக்கும்.
பரவாயில்ல. இன்னைக்கு தடப்படலாம் ஒரு நூற்றி அறுபது பேருக்கு முதியோர்களுக்கு வந்து சிறப்பான முறையில் வைக்க போகிறோம்.
இன்றைக்கி முதியோர்களுக்கெல்லாம் மதிய விருந்து கொடுக்க போகிறோங்க. என்னென்ன விருந்தெல்லாம் கொடுக்குறோன்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி செய்யக்கூடிய ஸ்பெஷலான pudalangai varuval, வட்டி சாதம், கல்யாண விட்டு சாம்பார், பருப்பு ரசம், மணத்தக்காளி வத்த குழம்பு, நேஷ்னல் பொரியல், பன் அல்வா.
அது மட்டும் இல்லாமல் வத்தலுங்க ஐயா, கலர் வத்தல்,
ஆ அத்தல் இல்லை வத்தல்.
வத்தல் வத்தல்.
இவ்வளோ விருந்தோ எதுக்காக கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா, குரு கார்த்திக் மற்றும் பரமகுரு அவங்களுடைய பிறந்த நாளுக்காக வாழ்த்தி உணவு கொடுப்பவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அன்பான பெற்றோர்கள் சிவகாமி மற்றும் குருசாமி லண்டன்லேருந்து இந்த விருந்து கொடுக்குறாங்க. இன்று பிறந்தநாள் காணும் அந்த நல்ல உள்ளங்கள் உயர் புகழுடனும் நீண்ட ஆயுளுடனும் நிறை செல்வத்துடனும் வாழ்ந்து இன்னும் கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் மீண்டும் மீண்டும் உதவணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற முதியவர்கள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். Happy birthday brother.
தம்பிக்கு இன்னைக்கு ஒரு தத்துவங்க.
தத்துவம்
ஆமாம்,
ஓ,
கரெக்டாக இல்லைன்னா நாங்கள் கத்துவோம்.
தன்னை அறிந்தவன் ஆசைப்பட மாட்டான்.
தன்னை அறிந்தவன் ஆசைப்பட மாட்டான்.
கண்ணை இல்லை தன்னை.
தன்னை
ஆ உலகை அறிந்தவன் கோபப்பட மாட்டான்.
ம்
இதை ரெண்டும் அறிந்தவன் துன்பம் பட மாட்டான். இது உனக்குத்தான்.
எனக்குத்தான்.
ஆரம்பிக்கலாமா?
ம் சமைக்கலண்ணா. புடலங்காய் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்திருக்கோம். இதை கொஞ்சம் மாஸ்டர்கிட்ட கொடுத்த மக்களுக்கும் எனக்கும் இன்றைக்கி ஒரு டப்பு ஒன்று கொடுக்கணும்னு சொல்ல போகிறோம்.
டப்பா
ஆமாம், டப்பு டப்பு. புடலங்காய் வறுவலுக்கு தேவையான பொருள் பார்க்கலாமா? இவர் தாங்க இன்றைக்கி நம்மளுக்கு ஹீரோ. புடலங்காய் சந்தையில் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்திருக்கோம். செக்கெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய், கடுகு கலப்பு, சோம்பு, கடலை பருப்பு, கருவேப்பிலை, வெட்டி வச்ச பெரிய வெங்காயம், பூண்டு அரவை, இஞ்சி அரவை, மஞ்சத்தூள், கரம் மிளகாத்தூள், கரம் மசாலா, காஷ்மீர் மிளகாய், தேங்காய் பூ, ஒற்றைக்கல்ல, சீரகம், சுவை தரும் கல் உப்பு. நான் அழகாக வெட்டி வச்ச புடலங்காய்.
புடலங்காய் சமையல் ஆரம்பிச்சிடலாமா?
சமையல் ஆரம்பிக்கலாண்ணா.
இவ்வளோ பொருள் வச்சுருக்கீங்க, முதல்ல எது சேர்க்குறீங்க சாங்?
முதல்ல நம்ம அரவைக்கு கொடுத்துடலாங்க. நீங்கள் அரை கிலோ புடலங்காய் எடுத்தீங்கன்னா காஷ்மீரி மிளகா ஒரு மூணு மிளகா சேர்த்துக்கோங்க. இல்லை எங்கள்கிட்ட காஷ்மீரி மிளகாய் இல்லை, தனி நம்ம நார்மல் மிளகா தான் இருக்குன்னா ரெண்டு மிளகா எடுத்துக்கோங்க. ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய். தம்பி தேங்காய் அங்கே இருக்க சேர்த்துக்கணும்.
சரிங்க.
ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை. உங்களுக்கு பொட்டுக்கடலை பிடிக்கலன்னா நீங்கள் வேர்க்கடலை கூட எடுக்கலாம். இந்த வேர்க்கடலை கூட நீங்கள் இதே அளவில் தோல் எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம்.
இதையும் தோல் எடுத்துக்கணுமா?
இதை வந்து பார்த்தீங்கன்னா நைஸெல்லாம் அரைக்கக்கூடாதுங்க, குறை குறைப்பாக அரைச்சி வரணும். போயிட்டு அங்கே போய் கொடுத்துட்டு பட்டுன்னு வா.
அவள் தானா?
ஒரு பக்கம் நம்ம ஸ்பெஷலான வறுவலுக்கு ஒரு அரவை கொடுத்தாச்சுங்க. அடுத்தா நம்ம வறுவல் செய்ய போகிறோம். அதுக்கு நீங்கள் அரை கிலோ புடலங்காய் எடுத்தீங்கன்னா நூறு கிராம் அளவுக்கு செக்கெண்ணெய் கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அடுத்த தாளிப்பு பொருள்கள் சேர்த்துக்கலாங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து கலப்பு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு கடலை பருப்பு. இந்த மாதிரி இருக்கணுங்க, கருகிடக்கூடாது. ஏன்னா திரும்ப இப்போ வெங்காயம் சேர்ப்போம், வெங்காயத்தோடையும் கொஞ்சம் வறுபடும்.
அரை கிலோ புடலங்காவுக்கு ஒரே ஒரு வெங்காயம் எடுத்துக்கலாம் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறேன்றத வந்து இவர் சொல்லுவார்.
சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் வெங்காயம் இருக்குது. அதனால் அரை கிலோ புடலங்காய்க்கு நூறு கிராம் அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கணும்.
வெங்காயம் வதங்குறதுக்குள்ள அக்காவுக்கு ஒரு போட்டிடா.
ம்
இதை வந்து கத்தி இருக்கக்கூடாது, ஃபீலர் இருக்கக்கூடாது, நகத்தாலையும் கீறக்கூடாது. அப்படியே அழகாக இதை தோல் சீவி கொடுத்துடணும்.
பல்ல வச்சு கடிக்கக்கூடாது.
கண்டிப்பா கொடுத்துருவோம்.
ஆ
பல்ல வச்சு கடிக்க மாட்டோம்ண்ணே. பல்ல வச்சு கடிச்சா யார் சாப்பிடுவா? நான் தான் சாப்பிடணும்.
அப்படி தோத்துட்டிங்கன்னா ஒரு ஒரு
அப்புறம்
தோத்துட்டுனா உங்களுக்கு ஒரு டாஸ்க்கு
டாஸ்க்கு பண் நாங்கள் நாங்கள் சொல்கிறது நீங்கள் செஞ்சு தான் ஆகணும்.
தோத்துட்டா ஜெயிச்சிட்டா?
தோத்துட்டேன், ஜெயிச்சுட்டா அவன் செய்வான்.
நான் செய்வேன். தோத்துட்டா நான் சொன்னதை நீங்கள் செய்யணும். இந்தாங்க
உங்களுக்கு ஒரு பத்து நிமிஷம் டைம், யோசிங்க.
ம் இதை நான் க்ளீன் பண்ணி காட்டிடுவேன்.
க்ளீன் பண்ணல காட்ட, எங்கள் முன்னாடி பண்ணி காட்டணும்.
செஞ்சு காட்டுறேன், உங்க முன்னாடியே நான் செஞ்சு காட்டிடுவேன். செஞ்சு காட்டிட்டேன்னா நான் சொல்றதை இவன் செய்வானா?
சரி, நான் சொல்லித்தரேன் அது என்ன செய்யணும்னு.
ஆ ஓகே, செஞ்சு காட்டுறேன். இப்போ காட்டுறேன் பாருங்க. இதே பொருள்
சமைக்கும் போது தானே போடுவாங்க.
பாருங்க.
ஐயோ,
நம்ம உப்பு வச்சு க்ளீன் பண்ணுறதுனால இந்த புடலங்காயில் உள்ள கிருமிகள் இருந்தால் கூட அது சரியாயிரும்.
ஒரு புடலங்காய் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு முட்டை உப்பு தெரிய மாட்டேங்குது.
ஆ ஒரு
சரி, மஞ்சா போட்டு குளிப்பாட்டுறாங்க குழந்தைய.
பாருங்கண்ணே எப்படி க்ளீன் ஆகிருக்குண்ணே.
நல்லா
ஓகே, அவங்க மைண்ட் செட்டில் அவங்க க்ளீன் பண்ணிட்டாங்க.
ஆ
இப்போ தம்பி தானே இந்த டாஸ்க் கொடுத்தாரு, தம்பி அடுத்த டைம் க்ளீன் பண்ணுவார்.
ம்
ஓ, அவருக்கே டாஸ்க் கொடுத்தவருக்கேவா?
நம்ம கிளீனிங்லாம் தெரியாது, ஒன்லி டேஸ்டிங் தானே.
அப்போ இந்த டாஸ்க் மட்டும் ஏன் கொடுத்தீங்க? அப்போ
டாஸ்க்கு செய்ய முடியாதுன்ற ஒரு நம்பிக்கையில் கொடுத்தா, ஆனால் செஞ்சுட்டாங்க அக்கா.
செஞ்சுட்டாங்க.
நாங்கள் எந்த ஊர் செய்ய முடியாததை செஞ்சு காட்டுவோம்.
ஜெயிச்சதுனால அந்த புடலங்காயை அவங்களே எடுத்துகிட்டு போக சொல்லிடலாம்.
அது அது போட்டியில் நம்ம வந்து களத்தில் இறங்கப்படவில்லை.
ம்
நான் சொன்னதை அவங்க தம்பி செஞ்சே ஆகணும்.
செஞ்சு ஆகணும்.
செஞ்சே ஆகணும்.
இன்னைக்கு
என்னக்கா கல்யாணம் பண்ண சொல்கிறீங்க?
எப்படி
அது நடக்காது.
அவ்வளோ பெரிய தண்டனை இல்லைடா.
பொறுமை பாரு தம்பி. தம்பிக்கு வந்து என்ன கொடுத்துருக்கோன்னா, இன்னைக்கு சமைச்ச பாத்திரம் எல்லாத்தையும் தம்பியே விளக்கப்படுவார்.
அடடடடா, இரு லாய ஓடு திருச்சி.
ஆனால் அவங்க சொன்னதெல்லாம் நம்மளால செய்ய முடியாது. அவங்க
செய்ய முடியாது அப்படிலாம் இல்லை. டாஸ்க்குன்னா அவங்க சொன்னது செய்யறதா.
அவங்களுக்கு நான் என்ன கொடுத்தனோ அதை வேணால் நான் பண்ணுறேன், அதுவும் நான் பண்ண மாட்டேன்.
சொன்னதும் செய்யணும்,
இது தவறு தம்பி, நீங்கள் அவங்க சொன்னது செய்யணும்.
சொன்னதும் செய்யணும்.
அதெல்லாம் சொன்னது நீங்கள், நான் சொல்லவே இல்லைங்க.
நான் சொன்னதை அவர் செய்யணும்னு சொல்லிட்டாருல.
சரி, நான் சொன்ன
பாத்திரம் கழுவ முடியாது. நான் சமைச்ச பாத்திரத்தை நானே கழுவுறேன். இன்னையோட சம்பளம் அவரோட சம்பளம் எனக்கு.
என்ன இது, அவங்க அவங்களா சாய்ஸ் எடுத்துக்குவாங்களா, அவங்களா சொல்லிக்குவாங்களா?
ஏய், அப்போ எதா ஒன்று பண்ணுங்க.
இது
ஜெயிச்சவங்க தான் சொல்லுவாங்க, ஜெயிச்சவங்க தான்
அதான்டா ஜெயிச்சவங்க சொல்கிற செஞ்சு தான் ஆகணும்.
I am rejected.
சொல்லுவாங்க.
ஐயோ ரிஜெக்டர்.
அதெல்லாம் தேவையே இல்லை.
நீங்கள் என்ன டாஸ்க் நினச்சிருந்தீங்க சார்?
உண்மையிலேங்க இதில் வந்து ஆரோக்கியமும் இருக்கணும், அதில் உள்ள கிருமியும் போகணும். அதுக்காக எப்படி பண்ணணும்னா,
அவங்க கல் உப்பு எடுத்துட்டாங்க, நீங்கள் தூள் உப்பு சொல்லுங்க.
தூளுப்பு எடுத்துட்டு அதில் மஞ்சள் பொடி, அந்த கிருமியெல்லாம் போகணும் இல்லைங்களா,
ம்
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக போகணும்.
அதுக்காக மஞ்சள் தூளை போட்டு இதில் வந்து தேய்க்கணும் இல்லைங்களா.
ம் ஓ, இப்படி தேய்க்கிறது.
அவங்க எவ்வளோ நேரம் பண்ணாங்க இது பார்த்துங்க
ஆ இதுக்கு என்ன சொல்லுவாங்க?
ஓகேங்களா.
அது எவ்வளவு நேரம் பண்ணா என்னங்க, எப்படியா நான் கிளீன் பண்றேன்ல.
இது எவ்வளோ போதுங்க? இருங்க இருங்கக்கா இருங்கக்கா இருங்கக்கா.
நீங்க சொன்ன டாஸ்க் என்ன, அதை தான் நாங்க செஞ்சோம்.
இதில் எப்படி அங்கங்கே வெள்ளை வெள்ளையாக இருக்குங்களா?
ம் அவங்க தோத்துட்டாங்கன்னா நீ சொல்கிறத அவங்க செய்யணும்.
ம்
அப்போ மட்டும் உங்களுக்கு இனிக்குதா?
ஆ இல்லைங்க ஐயா,
ஆ
பாருங்க மக்களே,
சொன்னதே நீங்கள் தானே.
ஆமாட்டா, லாத்தாட்ட சொல்ல இல்லை சொல்லியே.
நியாயம்னா நியாயமா இருக்கணும்.
அது மாற்றி சொல்லுங்க.
நீ தோத்து நீ ஜெயிச்சு பாத்திரம் அவங்க சொன்னதை செய்ய, அவ்வளோதான்.
உனக்கு என்ன பாத்திரம் விளக்கணும் அவ்வளோ தானே? பாத்திரம் விளக்கணும் அவ்வளோதான். அப்போவா அவங்க சொ
ஒரு பாத்திரம்லாம் இல்லை, இன்னைக்கு சமைக்கிற எல்லா பாத்திரமும்.
இப்படியே போயிடாதுடா, கண்டிப்பாக வரும்.
இன்னொரு போட்டி வருவிட்றியா?
இந்தாங்க தைரியமாக ஊற்றுங்கக்கா.
வகையாக மாட்டிட்டாங்க.
டா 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 டா
ஆனா புடலங்காய் நிறம்லாம் மாறிடுச்சே.
மஞ்சள் நீராட்டு விழா நடக்குதுக்கா.
அறுபத்தில்
புடலங்காக்கா.
எங்கேயாச்சும் அந்த வெள்ளை கலர் இருக்கா?
இல்லைங்கண்ணா.
இதுக்கு தான் தூளுப்பும் மஞ்சத்தூளும் பயன்படுத்தினா அவ்வளோ ஆரோக்கியமான இதில் உள்ள அந்த கிருமிங்கெல்லாம் எல்லாத்தையுமே எடுத்துடலாம்.
சுத்தம் பண்ணிட்டு.
ஆரோக்கியமான புடலங்காய் சாப்பிட்லாம்.
இப்போ
சரிக்கா, இப்போ பாதி நீங்கள் சரியாக சுத்தம் பண்ணாதனால பாதி பாத்திரத்து பாதி
அதெல்லாம் இல்லை,
சொன்னது சொன்னதே நடுவர் அவர்களே தீர்ப்பை மாத்தப்படாது. சொன்னது சொன்னது.
சமையல் முடிச்சுட்டு பாத்திரத்தை எடுக்கிறீங்க.
சமையலை முடிச்சுட்டு தானே எடுப்போம் எடுப்போம்.
இந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா? இது
சொல்லியிருந்தீங்கன்னா உனக்கு தகுந்த
உள்ளே இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துடுறேங்க. எடுத்துட்டு இந்த சைஸு கொஞ்சம் சின்ன சின்னதாக, அப்போ தான் நம்மளுக்கு சீக்கிரமாக வெந்து வரும். வெங்காயம் நம்மளுக்கு தேவையான அளவு நல்லா வதங்கி வந்துச்சுங்க. இந்த நேரத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பூண்டு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி, ரொம்ப சேர்க்கக்கூடாது. புடலங்காய்,
புடலங்காண்ணா நீர் உள்ள காய், நல்ல சத்தான காய்.
இந்த புடலங்காய் போட்ட உடனேயுமே நம்மளுக்கு தேவையான மசாலாக்கள் சேர்த்துடணுங்க. ஏன்னா புடலங்காயிலேருந்து தண்ணி வரும். இந்த மசாலா போடுறது புடலங்காயில் நல்லா சுவை ஏறும். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, தேவையான அளவு கல்லுப்பு.
நல்லா கலந்தாச்சா சார்?
நல்லா கலந்தாச்சுங்க. மூடி போட்டு வேக வச்சுக்க போகிறோம். அப்பப்போ நம்ம வந்து கிண்டி விட்டே இருக்கணுங்க.
பா இன்னும் மழை சேர்ந்து வருதுண்ணா.
எப்படி வருது பார்த்தீங்களா வறுவல்? முக்கால் வேக்காட்டில் புடலங்காய் இருக்குது. இந்த நேரத்தில் நம்மளுடைய ஸ்பெஷல் அரவையாக சேர்த்துக்க போகிறோம். இந்த காஷ்மீரி மிளகாய் போட்ட வண்ணம் பார்த்தீங்களா?
சிறப்பாக இருக்கு சார்.
இந்த கால் வேக்காடு புடலங்காய் வேகும் போது இந்த தேங்காயுடைய பச்சை வாடை போயிடும். இந்த மாதிரி புடலங்காயில் யாருன்னா செஞ்சுருப்பாங்களா சார்?
கண்டிப்பாக இது இது வரைக்கும் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஒருவேளை அவங்க பண்ணியிருந்தாலும் நம்மளுக்கு தெரியல.
ஆனால் இதுக்கு மேலே செய்வாங்க.
ஆனால் இதை பண்ணுறவங்க கண்டிப்பாக அவங்க வீட்டில் ப செஞ்சு சாப்பிட்டே ஆகணும். இப்போயே அவ்வளோ மனம் அருமையாக வந்துட்டுருக்கு.
சுவைச்சு பார்த்தா சுவை அட்டகாசமாக இருக்குங்க. ஏன்னா நீங்கள் நினச்சிங்களா என்னோட புதுசு புதுசாக இவங்க வந்து செஞ்சு வந்து நல்லா இருக்கே நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு நினச்சிப்பீங்க. நாங்கள் இன்றைக்கி இந்த உணவை செய்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஸோ அதை வந்து மக்கள்கிட்ட காணொலியாக காட்டுறதுனால தான் நாங்கள் இங்கே தைரியமாக நாங்கள் இறங்குவோம்.
நேற்று நம்ம செஞ்சதை இன்றைக்கி மக்களுக்கு செஞ்சுக்கலாம்.
இன்றைக்கி மக்களுக்கு காணொலியாக
சிறப்பு சாங். முடிந்ததா?
முடிந்ததுங்க.
மனம் பார்த்தாச்சு, சுவையும் பார்த்தலாம் சாங்.
கண்டிப்பாங்க.
தட்டுக்கு மாற்றுங்க.
மழையும் பார்த்தாச்சு.
மழையும் வந்து
அருமையாக இருக்குண்ணா. அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, பருவமும் பருவ மழையும் ஒரு சில சில க நாட்கள் மட்டும்தான். ஆனால் சமயம் பசின்றது வந்து அப்பப்போ வந்துக்கினே தான் இருக்கும்.
இருக்கும்.
உடனே உடனே pudalangai varuval தாறுமாறாக செஞ்சு வச்சுருக்கோம்.
சுவைச்சிடலாம்.
நம்ம சுவைச்சிட்டு முதியோர் ஆசிரமத்துக்கும் போகிறோம். மசாலாலாம் அரைச்சி ஊற்றணும்,
மசாலா சும்மா அட்டகாசமா
நீங்கள் சாப்பிடும்போது எனக்கு பசி வந்துருச்சாங்க. அப்படி இருக்கு வாசனை.
சூப்பராக இருக்குண்ணா. எல்லாம் புடலங்காய், அது இல்லாமல் மசாலாவோட மொத்த வாசமும் அதனுடைய சுவையும் சொல்ல முடியல. கூட்டு குடும்பத்தில் இந்த மாதிரி புடலங்காய் வறுவல் செஞ்சு சாப்பிட்டா புடலங்காவே இருக்காதுண்ணா. ஏன் கூட்டு குடும்பமாகவே இருக்காதுண்ணா, அவ்வளோ சுவையாக இருக்கும்.
கூட்டு குடும்பமே இருக்காதுன்றியா?
ஒரு வித்தியாசமான ஒரு புடலங்காய் வறுவல் தாங்க. ஏன்னா நம்ம ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் சொல்கிறது தான், புடலங்காய் சரி புடலங்காய் வந்து நீர்க்காய் கூட்டு பொரியல் இதை தான் செய்வாங்கன்ட்டு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அது ஸ்பெஷலாக அந்த தேங்காய், அந்த தேங்காவும் காஷ்மீரி மிளகாவோட வண்ணமும் சூப்பராக இருக்குது. கல்யாண வீட்டிலலாம் செஞ்சாங்கன்னா கூட இதே மாதிரி செய்யலாம், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. ஒவ்வொரு வாய் சாப்பிடும் போதும் அந்த சோம்போட ஃபீலும் கடலைப்பருப்போட ஒரு டேஸ்ட்டும் சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. இதுக்கு வந்து எங்களுக்கு எதுவுமே வேண்டாம், இதுவே மெயின் டிஷ்ஷாக நாங்கள் சாப்பிட்றோன்னா பார்த்துக்குங்க.
ஆனால் அந்த விவசாயி அந்த புடலங்காய் கொடுக்கும்போது ஒன்று சொல்லிக்கிட்டே இருந்தார்ண்ணா, நான் கொஞ்சம் சரியாக வாங்கணும், மாமியை ஆக்க மருமக சாப்பிடன்னு சொன்னார். அப்பேற்பட்ட புடலங்காயா அந்த புடலங்காய், மாமியை ஆக்கி மருமக சாப்பிடவா அப்படின்னு சொல்லி சொல்லி தான் விற்றாரு.
இல்லையா, புடலங்காய் விற்றது ஒரு ஆயா, வயசான ஆயா, வாங்கினது நானும் அவரும்.
ஆ இதே புடலங்காய் கடையில் தான் நான் அந்தாண்ட இருந்தேன்.
ம்
இந்த புடலங்காய் வந்து மேலே கொஞ்சம் ஒரு முறுமுறுப்பாகவும் நடுவில் சாஃப்டாகவும் அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு வித்தியாசமான வறுவல் தான். அதான் இன்றைக்கி முதியோர்களுக்கு வந்து மதியம் சுட சுட கொண்டு போய் கொடுக்குறோன்னு நினைக்கும் போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இந்த சந்தோஷத்துக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தோம்னா குரு கார்த்திக் மற்றும் பரமகுரு அவங்களுடைய பிறந்த நாளுக்காக சைவ விருந்து தட்டப்புடலாக கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
போலாங்களா?
போலாமா?
பாருங்க, போட்டியில ஜெயிச்ச மாதிரியே நம்ம சொன்ன தம்பி செய்யறேன். அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதே மாதிரி தினமும் ஒரு போட்டி வச்சுக்கினா தம்பியை குண்டான பூரா கழுவ விட்டுருவேன்.
நீங்கள் ஃப்ரீ ஆயிடுவீங்க.
நான் ஃப்ரீ ஆயிருவேன். பாத்திரம் பூரா தம்பி கழுவிடுவேன், நான் ஃப்ரீ ஆயிருவேன்.
சொன்ன மாரி போட்டியில் அவங்க ஜெயிச்சிட்டாங்க. நான் பாத்திரம் கழுவுறேன். அவங்க இல்லாத நேரத்தில் நான் தான் பாத்திரம் கழுவுறேன். உளுந்தூர்பேட்டையிலேருந்து யாராவது வந்தாங்கன்னா இந்த மாதிரி தான் மிளகா சந்தை அரிசி அவங்க வீட்டில் கறி குழம்பு வைப்பாங்களாட்டு.
தோத்தா செஞ்சுதான் ஆகணும் தம்பி, அது வேற வழியே இல்லை.
ம் இருங்க
ஜெயிக்கிறவங்க சொல்றது தோத்து தோத்து போறவங்க செஞ்சுதான் ஆகணும்.
பார்த்துங்க மக்களே, இந்த வீடியோவை நீங்களே பார்ப்பீங்க.
ஆ பாருங்க பாருங்க.
அடுத்த வீடியோ ஒன்று இருக்குது, எங்கள் தம்பிக்கு இருக்கட்டும்.
வெள்ளை சாதம், கல்யாண சாம்பார், வத்த குழம்பு, பருப்பு ரசம், pudalangai poriyal, வத்தல் பொரியல், பன் அல்வா.
உங்கள் எல்லாருக்கும் இன்னைக்கு உணவு கொடுப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு கார்த்திக் அவர்கள் மற்றும் பரமகுரு அவர்கள். இவங்களோட பிறந்த நாளுக்காக அவங்க பெற்றோர்கள் திரு குருசாமி அவர்கள் மற்றும் திருமதி சிவகாமி அவர்கள் மற்றும் குடும்பத்தார் லண்டன்லேருந்து இந்த உணவு கொடுக்குறாங்க.
இந்த பிறந்த நாள் அவர்களுக்கு தகப்பனே சிறப்பான நாளாக அமையவும், ஆண்டவரே, இவர்களுக்கு சுகம், பலன், ஜீவன், நீடித்த ஆயுளை கொடுத்து இவர்களை ஆசீர்வதித்தருளும். அவர் பெற்றோர் சிவகாமியையும் குருசாமியையும் இன்னும் அவர்கள் சொந்த பந்தம் அனைவரையும் உமது கரங்களிலே நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் பாதுகாத்தருளும், ஆசீர்வதியும். ஆண்டவரை, போக்கிலும் வரத்திலும் கூட இருந்தருளும். உம்முடைய சமூகம் அவர்களுக்கு முன்பாக செல்லட்டும். தகப்பனே, அந்த பிள்ளைகளை உம்முடைய மேகஸ்தம்பத்துக்குள் மூடி மறைத்து, உம்முடைய இரத்த கோட்டைக்குள் மூடி மறைத்து, உம்முடைய அக்கினி சிறகுகளுக்குள் மூடி மறைத்து, போக்கிலும் வரத்திலும் நீர் கூட இருந்து பாதுகாத்தருளும். அனைவரையும் உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். குரு கார்த்திக் பரமகுரு அவங்களோட பிறந்த நாளுக்காக லண்டன்லேருந்து கொடுத்துருக்காங்க. சாப்பாடு எப்படிக்கா இருக்கு? நல்லா இருக்கா? குரு கார்த்திக் மற்றும் பரமகுரு அவங்களோட பிறந்த நாளுக்காக லண்டன்லேருந்து கொடுத்துருக்காங்க.
ஆணி போல் வேரூன்றி அருபோல் தழைந்து மூங்கி போல் உயர்ந்து உலகம் முழுவதும் நல்லா வாழணும்.
நன்றிம்மா, நன்றி. சாப்பாடு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சாப்பிடுங்க. நல்லா இருக்கா? சாப்பிடுங்க. சாப்பாடு எப்படியா இருக்கு? அருமையா இருக்கா? நன்றி ஐயா, நன்றி. சாப்பிடுங்க, சாப்பிடுங்க ஐயா. பாட்டி சாப்பாடு எப்படி இருக்கு பாட்டி? நல்லா இருக்கா? சாப்பிடுங்க பாட்டி. சூப்பர் சாப்பாடா? சாப்பிடுங்க பாட்டி, சாப்பிடுங்க. குரு கார்த்திக் மற்றும் பரமகுரு அவங்களோட பிறந்த நாளுக்காக லண்டன்ல இருந்து கொடுத்துருக்காங்க ஐயா.
Guru Karthik and Paramaguru, a very uh, hap- uh, happy long life and uh, happy birthday with prosperous and uh, good life.
Paramaguru ப தேங்க்ஸ்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. சாப்பாடு எப்படி ஐயா இருக்கு? சூப்பர். சூப்பர். சாப்பாடு நல்லா இருக்கா ஐயா? நல்லா இருக்கா? சாப்பிடுங்க. குரு கார்த்திக் மற்றும் பரமகுரு அவங்களோட
குரு கார்த்திக் பரமகுரு ஆகிய இருவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
அவங்க தாய் தந்தையர் மற்ற உறவினர் அனைவருக்கும் எனக்கு பணிவார்ந்த நன்றிகள். இந்த உணவு பிரமாதமாக இருக்குது, ரொம்ப நன்றி.
சன் நன்றி
சாப்பாடு நீங்கள் போட்டது ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி. அக்கா சாப்பாடு எப்படிக்கா இருக்கு?
நல்லா இருக்கு.
நன்றி. குரு கார்த்திக் மற்றும் பரமகுரு அவங்களோட பிறந்த நாளுக்காக லண்டன்லேருந்து கொடுத்துருக்காங்க. தேங்க்ஸ்க்கா, thanks. அக்கா சாப்பாடு எப்படிக்கா இருக்கு? நல்லா இருக்கா?
இப்போ பார்த்துருப்பீங்க எப்படி ஒரு சைவ புடலங்காய் வச்சு அசைவ சுவையில் எப்படி ஒரு வறுவல் செய்கிறதுன்னு பார்த்துருப்பீங்க. நாங்கள் விருந்தை சமைச்சோம், அதை கொண்டு போய் அப்படியே முதியோர் இல்லத்துக்கு கொடுத்தோம். அவங்களாம் எவ்வளோ சந்தோஷமாக சாப்பிட்டாங்கன்ட்டு பார்த்துருப்பீங்க. இந்த சந்தோஷத்துக்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு கார்த்திக் மற்றும் பரமகுரு அவர்களின் பிறந்த நாளுக்காக வாழ்த்தி உணவு கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அன்பான பெற்றோர்கள் திரு குருசாமி மற்றும் திருமதி சிவகாமி. இவங்க தான் உணவு கொடுக்க சொன்னாங்க லண்டன்லேருந்து.
அதே போல் நாங்களும் சிறப்பான விருந்தை தயார் பண்ணி கொண்டு போய் கொடுத்துருக்கோம். இந்த பிறநாள் காணும் அந்த நல்ல உள்ளங்கள் உயர் புகழுடனும் நீண்ட ஆயுளுடனும் நிறை செல்வத்துடனும் வாழ்ந்து இன்னும் கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் மீண்டும் மீண்டும் உதவணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் பசியார்ன முதியோர்கள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த மாதிரி உதவி மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த மாதிரி உதவி செய்யணும்னு நினச்சாலும் நம்ம சேனல் ஒரு நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குது, அந்த பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள். katrathukaialavu பாண்டியண்ணன்.
அடுத்து ஒரு அருமையான சமையலில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது katrathukaialavu குடும்பம். பாய்.